வணக்கம், இது நம்கதைகள். அனாதையான குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கும் ஒரு திருநங்கையின் அன்பையும் தியாகத்தையும் பற்றி விவரிக்கும் கதைதான் இது. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு மழை பெய்யும் இரவு. சாலையோரம் வீசப்பட்டிருந்த ஒரு பழைய கூரையில் இருந்து ஒரு மெல்லிய அழுகுரல் கேட்டது. மல்லிகா நனைந்தபடி அந்த பக்கமாக நடந்தபோது அங்கே ஒரு பச்சிளம் ஆண் குழந்தை இருப்பதை கண்டார். உலகமே ஒதுக்கி தள்ளிய ஒரு உயிருக்கு இன்னொரு உலகம் ஒதுக்கிய உயிர் அடைக்கலம் கொடுத்தது. அந்த மழையில் குழந்தையை மல்லிகா தன் சேலையோடு அணைத்து கொண்டார். மல்லிகா அந்த குழந்தைக்கு கதிர் என்று பெயரிட்டார். சமூகம் அவரை விசித்திரமாக பார்த்தது, கேலி செய்தது. ஆனால் கதிரின் ஒரு சிறு புன்னகை மல்லிகாவின் அத்தனை காயங்களையும் ஆற்றியது. தன் வயிற்றை கட்டி கதிரை பள்ளியில் சேர்த்தார். கதிர் வளர வளர மல்லிகாவின் உலகம் கதிரை சுற்றியே இயங்கியது. காலம் உருண்டோடியது. கதிர் ஒரு சிறந்த இளைஞனாக வளர்ந்தான். மற்ற ஆண்களைப் போல இல்லாமல் கதிர் பெண்களை மதிப்பதிலும் தன் தாயை பராமரிப்பதிலும் மிக கவனமாக இருந்தான். மல்லிகா அவனுக்கு கற்றுக் கொடுத்தது ஒன்றே ஒன்றுதான்: அன்பு ஒன்றே இந்த உலகின் மிகப்பெரிய ஆயுதம். கதிர் ஒரு நல்ல வேலையில் சேர்ந்தான். தன் தாயை ஒரு மகாராணி போல கவனித்து கொண்டான். கதிரின் வாழ்வில் யாழினி வந்தாள். மென்மையான குணம் கொண்ட யாழினிக்கு கதிரின் எளிமையையும் அவன் தன் தாயின் மீது வைத்திருந்த பாசமும் மிகவும் பிடித்திருந்தது. மல்லிகாவுக்கு யாழினியை பார்த்ததும் தன் மகனுக்கு ஏற்ற துணை இவள்தான் என்று தோன்றியது. திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. திருமண மேடையில் மல்லிகா ஆனந்த கண்ணீர் வடித்தார். தன் வாழ்வில் பட்ட அவமானங்கள் எல்லாம் கதிரின் மகிழ்ச்சியில் மறைந்து விட்டதாக உணர்ந்தார். கதிர் தன் தாயின் கால்களில் விழுந்து ஆசி பெற்றான். யாழினியையும் மனதார தன் மாமியாரை வணங்கினாள். அந்த வீடு மகிழ்ச்சியால் நிறைந்திருந்தது. திருமணத்திற்கு பின் யாழினி அந்த வீட்டில் மல்லிகாவுடன் நெருங்கி பழகத் தொடங்கினாள். மல்லிகா ஒரு சிறந்த சமையல் கலைஞர், அன்பான தோழி. யாழினிக்கு மல்லிகாவின் மீது மிகுந்த மதிப்பிருந்தது. ஆனால் மல்லிகாவின் கடந்த காலத்தை பற்றியோ அவர் ஒரு திருநங்கை என்பதை பற்றியோ யாழினிக்கு தெரிந்திருக்கவில்லை. ஒரு நாள் மல்லிகா வெளியே சென்றிருந்தபோது யாழினி வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். அப்பொழுது ஒரு பழைய இரும்பு பெட்டி கண்டாள். அதில் மல்லிகாவின் பழைய புகைப்படங்களும் சில சான்றிதழ்களும் இருந்தன. அவற்றை பார்த்த யாழினி அதிர்ச்சியில் உறைந்து போனாள். தன் மாமியார் ஒரு திருநங்கை என்ற உண்மை அவளுக்கு தெரிய வந்தது. அன்று மாலை கதிர் வீட்டுக்கு வந்தபோது யாழினி மௌனமாக இருந்தாள். கதிர் அவளிடம் என்னவென்று கேட்டான். யாழினி அந்த புகைப்படங்களை காட்டினாள். கதிர் அமைதியாகச் சொன்னான், ஆம் யாழினி, அம்மா ஒரு திருநங்கைதான். ஆனால் அதைவிட முக்கியமாக அவர்கள் ஒரு தாய். என்னை சுமக்கவில்லை என்றாலும் எனக்காகவே வாழ்ந்த தாய்.
கதிர் தொடர்ந்தான். யாரோ எறிந்த ஒரு சிறுவனை எடுத்து, இந்த சமூகம் கொடுத்த அத்தனை வலிகளையும் தாங்கிக் கொண்டு என்னை ஒரு மனிதனாக மாற்றியவர் அவர். எனக்கு அவர் தந்தை, தாய், தெய்வம் எல்லாம். கதிரின் கண்களில் நீர் வழிந்தது. யாழினிக்கு தன் அறியாமையை எண்ணி வெட்கமாக இருந்தது. ஒரு மனிதனின் அடையாளம் அவரது பாலினத்தில் இல்லை, அவர் காட்டும் அன்பில் இருக்கிறது என்பதை அவள் உணர்ந்தாள். மல்லிகா வீட்டிற்குள் நுழைந்தபோது யாழினி ஓடிச் சென்று அவரை தழுவிக் கொண்டாள். என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா. உங்களை புரிந்து கொள்ள எனக்கு ஒரு புகைப்படம் தேவைப்பட்டது. ஆனால் நீங்கள் செய்த தியாகத்திற்கு முன்னால் நான் மிகச் சிறியவள் என்று கூறி அழுதாள். மல்லிகா சிரித்துக்கொண்டே அவளை அணைத்து கொண்டார். அன்று அந்த வீட்டில் அன்பு மட்டுமே நிரந்தரமான அடையாளமாக நின்றது. பெற்றால் தான் தாயா? இல்லை வளர்த்தால் தான் தாயா? இந்த திருநங்கையின் தாய்மையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கதை பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்து நம் கதைகளோடு.